நல்ல பயிற்சி செய்யும் போது வியர்க்கும். இந்த viyarvai என்ன செய்யுது? வியர்வைங்கிறது தோல்ல இருந்து வியர்க்கிறது வந்து தோல் வந்து ஒரு கழிவு உறுப்புகள்ல மிக முக்கியமான உறுப்புங்கிறான். நம்மளாம் நினைச்சிருப்போம் கழிவு உறுப்புனா சிறுநீரகம் தானே, அதுல இருந்து தானே சிறுநீரை பிரிச்சு எடுக்கு அப்படின்னா, சிறுநீரை பிரிச்சு எடுத்து நம்ம வெளியேற்றுறது மட்டும் இல்ல, viyarvai மூலமாக மலினங்களை வெளியேற்றுவதும் viyarvai மூலமா அந்த சத்துக்கள்ல தேவையற்றவற்றை வெளியேற்றுவதும் மிக முக்கியமானது. அப்ப நல்லா வேர்க்கணும்னா நல்லா விளையாண்டாதான் வேர்க்க முடியும், நல்ல பயிற்சி செய்தாதான் வேர்க்க முடியும். ஒருத்தருக்கு வேர்வையே வரலன்னு வைங்க, அவருக்கு பல நோய் வந்துடும். ஏசியில இருந்துட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கவங்க வெளியே போய் காலையில கிரவுண்ட்ல ஓடி ஓடி எப்படியாவது வேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஏசியில வந்து வேலை செய்யறாங்க. நம்ம தினம் சிறு வயதிலிருந்து வியர்க்க விறுவிறுக்க வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இளமையில கல்லை சாப்பிட்டா கூட சிரிச்சிரும்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவனுக்கு கல்லை கூட்டா கூட சிரிச்சிரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சீரண மண்டலம் மிகச் சிறப்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு சின்ன பசங்க ஜூனியர் மாத்திரைன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க டைஜஷனுக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா ஓடி ஆடி வேலை செய்து உழைத்து நல்ல உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு சீரண நொதிகள் நல்லா இருக்கும். சரியான அமிலம் வரும், சரியான ஈரல் நொதி வரும், சரியான கணைய நொதி வரும், உமிழ்நீர் நொதி வரும். இதெல்லாம் உடற்பயிற்சியோட சேர்ந்தது. இன்னைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா சர்க்கரை வியாதியோ ரத்த கொதிப்போ எந்த மருத்துவம் எழுதினாலும் கூடவே 45 minutes walking, 10 minutes pranayama அப்படின்னு எழுதுறாங்க. ஏன் அதை சொல்றாங்க? அந்த மருந்து சரியா வேலை செய்யணும்னா கூட இந்த பயிற்சி தேவை. அந்த உடல் பயிற்சியை பள்ளி காலத்திலிருந்தே வகுப்பில் உடற்பயிற்சி வகுப்பில் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் மாலை நேரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா விளையாடுறது, நல்லா வேர்க்க விறுவிறுக்க விளையாண்டோம்னா உடல் மிகச்சரியா இருக்கும். அத்தனை பேரும் போனை வச்சுக்கிட்டு வீடியோ கேம் விளையாடுறேன் சார், வீடியோ கேம்ல வந்து பிளே ஸ்டேஷன்ல விளையாடுறேன் அப்படின்னா அது மூளைக்கும் கெடுதி, கண்ணுக்கும் கெடுதி, மனதுக்கும் கெடுதி. அந்த இதுல 2 மணி நேரம் 3 மணி நேரம் வீணாக்கிட்டு நம்ம உடலை கெடுத்துக் கொள்வதை விட முக்கால் மணி நேரம் உன் நண்பர்கள் வட்டாரத்தோட வேர்க்க விறுவிறுக்க, அது என்ன கைப்பந்தா இருக்கலாம், இல்லைன்னா ஹாக்கியா இருக்கலாம், இல்லை ஓடி விளையாடுறதா இருக்கலாம். பிசிக்கலா நீங்க ஃபிட்டா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மன உளவியல் சிக்கலுக்குள்ளேயும் போகாம இருக்கலாம். அதனால நண்பர்களே, தினம் தினம் சில மணித்துளிகளாவது பயிற்சியும் ஒரு 30-40 நிமிடமாவது விளையாட்டும் இருப்பது உங்கள் வாழ்க்கையை எப்பொழுதும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.